வணக்கம், நான் உங்கள் ஏகே. நமக்கே தெரியும், கமல் சாரோட இந்தியன் 2 இயக்குனர் சங்கர் இவருடைய இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவான திரைப்படம் தான் இந்தியன் 2. இந்த படத்தை எடுத்து முடிக்க இந்தியன் 2 படக்குழு எடுத்த சிரமங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்படிங்கிற தருவாயில் கடந்த சில நாட்களாகவே கமல் சாரோட இந்தியன் 2 பற்றி சில புரளிகள் சோசியல் மீடியாவில் ரொம்ப எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. முக்கியமாக சில விஷக்கிருமிகள் கமல் சாரோட இந்தியன் 2 பற்றி திட்டமிட்டு பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பதில் தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களாகவே சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டது ஒன்று கமல் சாரோட இந்தியன் 2, இன்னொன்று நடிகர் விஜய் சேதுபதியோட மகாராஜா. நமக்கே தெரியும், நடிகர் விஜய் சேதுபதியோட 50வது படம் தான் மகாராஜா. கடந்த சில நாட்களாகவே இந்த படம் சோசியல் மீடியாவில் எல்லா பக்கமும் பேசப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய சாதனை பண்ணிகிட்டு இருக்கு. தமிழ் மற்றும் தெலுங்கு இந்த ரெண்டு மொழியிலுமே இந்த படம் வெளியாக இருக்குது. தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி இந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணுன்னு சினிமா வட்டாரங்களில் பலரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற தருவாயில் இப்போ கமல் சாரோட இந்தியன் 2 இந்த படம் சம்மந்தமாக சில புரளிகள் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. ஆமாங்க, இந்த படம் தள்ளி போகுதுன்னு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் திட்டமிட்டு பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக லைக்காவே அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான சோசியல் மீடியாவில் இந்த பதிவு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் ஜூலை 12 வெளியாகும். முக்கியமாக மலேசியாவில் இந்த படத்தை யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களோட பேர் போட்டு ஒரு பதிவை இப்போ லைக்கா போட்டிருக்கு. இதன் மூலமாக நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, கண்டிப்பாக கமல் சாரோட இந்தியன் 2 ஜூலை 12 வெளியாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கமல் சாரை பிடிக்காத சிலர் தான் இந்த பொய்யான தகவலை சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. காத்திருப்போம் ஜூலை 12 ஆண்டவரோட தரிசனத்தை.